6ஆம் நம்பர் கோர்ட் அறையில் அதிக கூட்டம் இல்லை. பக்கத்து அறையில் ஒரு பிரபல நடிகையின் விவாகரத்து. இங்கே கொலை வழக்கை விட முக்கியமாக இருந்தது போலும். கூட்டம் பூரா 7ஆம் நம்பர் ரூம்ல குமியுது பாஸ் என்றான் வசந்த். அங்க என்ன என்றான் கணேஷ். என்ன பாஸ் உலகம் தெரியாம இருக்கீங்க? பெண் வாசனை பூவிழி விவாகரத்து கேசு, ஹிந்திக்காரி. அப்படியா? நம்ம கேச பாரா, ஆசாமி தூக்கு மேடையின் நிழல்ல தள்ளாடிக்கிட்டு இருக்கான். எனக்கு நம்பிக்கையே இல்ல வசந்த். எதிரே குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த சரவணகுமாரை பார்த்தான். முகத்தில் பீதி பரவி அங்கும் இங்கும் ஆதரவை நாடி பார்த்து கொண்டிருந்தான், அடைபட்ட புறாவை போல. பாஸ், சரவணகுமார் கேசு பிழைக்காது. பேசாம செக்ஷன் 304ல மரணத்தை உண்டாக்க வேண்டும் என்கிற கருத்தில்லாமல் செய்தான்னு ஆர்கியூ பண்ணிட்டு 10 வருஷத்தோட முடிச்சிடலாம் பாஸ். கொலை பண்ணவே இல்லைங்கிறானே. பீலா விடுறான் பாஸ். கையில கத்தி எடுத்துக்கிட்டு போயிருக்கான். கோடி ஜனங்கள் பார்த்திருக்குது. கையும் களவுமா பிடிபட்டு இருக்கான். இன்ஸ்பெக்டர் கிட்ட செத்தவன் புகார் கொடுத்திருக்கான். ரத்தம் படிஞ்ச சட்டை, விரல் ரேகை, விரோதம், கொன்னுட போறேன்னு பயப்படுத்தியது எல்லாமே. நான் செய்யவே இல்லைங்கிறானேப்பா. சொன்னா போதுமா? சாட்சி பார்க்கலாம். இப்ப யாரை கிராஸ் பண்ணணும்? மனோகர். விட்டுருங்க பாஸ், ரொம்ப குடையாதீங்க. இடைவெளிக்கு பிறகு நீதிபதி உள்ளே வர எல்லோரும் எழுந்து நின்றார்கள். நீதிபதி, மிஸ்டர் கணேஷ், சாட்சி மகாபலிபுரம் போயிருந்ததாக நிரூபிக்கப் போகிறீர்களா? இல்லை Your honour. தேவையெனில் கேள்வி முழுவதையும் நீக்கிவிட வேண்டும். மிஸ்டர் மனோகர், நீங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம். ப்ரொசீட் மிஸ்டர் கணேஷ் என்றார் நீதிபதி. கணேஷ் வசந்தை பார்த்தான். விட்டுருங்க boss. That's all your honour. அடுத்தது இன்ஸ்பெக்டர் பழனிவேலன். பழனிவேலன் நிதானமாக தெளிவாக ப்ராசிக்யூட்டர் கேட்கும் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னார். அவர் புள்ளி விவரங்கள் துல்லியமாக இருந்தன. சம்பவம் நடந்த வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு காவல் நிலையத்திற்கு டெலிபோன் வந்ததாகவும், தன் உதவியாளருடன் அங்கே சென்ற பொழுது தர்மராஜன் மார்பில் கத்தி குத்தப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்ததாகவும், சரவணகுமார் கையில் கத்தியுடன் பிரமிப்புடன் அருகில் நின்று கொண்டிருந்ததாகவும், செத்துட்டான் செத்துட்டான் என்று திரும்ப திரும்ப சொன்னதாகவும், கத்தி கோர்ட்டில் எக்ஸிபிட்டாக சமர்ப்பிக்கப்பட்டது. விரல் ரேகை சாட்சியங்கள், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எல்லாம் சரமாரியாக ஒன்றன் பின் ஒன்றாக வலுவூட்டும் சாட்சியங்களாக தாக்கல் செய்யப்பட்டன. சம்பவ தினத்திற்கு முதல் வாரம் குமார் என்பவர் தன்னை பயமுறுத்தியதாக இறந்து போன தர்மராஜன் தன்னிடம் போனில் புகார் கொடுத்ததாகவும் சொன்னார். பப்ளிக் பிராசிக்யூட்டர் சங்கரன் கணேஷை பெருமையுடன் பார்த்து கொண்டு, your witness please என்றார். Ganesh, your honour, my junior Vasanth will conduct the cross என்று சொல்லிவிட்டு லேசான குரலில் சும்மா கலக்கி பாரு என்றான். சான்ஸே இல்லை என்ற வசந்த் எழுந்திருந்தான். மிஸ்டர் பழனிவேலன், தர்மராஜன் கொடுத்த புகாரை நீங்கள் உங்கள் ஸ்டேஷன் டைரியில் பதிவு செய்தீர்களா? இன்ஸ்பெக்டர் பழனிவேலன் இந்த கேள்வியை எதிர்பார்த்தது போல, செய்திருக்கிறேன். ஸ்டேஷன் டைரியின் அந்த பக்கத்தின் ஜெராக்ஸ் பிரதியும் கொண்டு வந்திருக்கிறேன்.
தேவையில்லை. மிஸ்டர் பழனிவேலன், உங்களுக்கு எத்தனை வருஷங்கள் அனுபவம்? 18. 18 வருஷ அனுபவத்தில் எத்தனை குமார்களை பார்த்திருப்பீர்கள்? கேள்வி புரியவில்லை. குமார் ஓர் பெயர். இந்த பெயர் பொதுப்படையானது, சாதாரணமானது என்று சொல்லலாமா? சொல்லலாம். இறந்து போன தர்மராஜன் தன் புகாரில் தன்னை பயமுறுத்தியது குமார் என்றுதானே சொன்னார்? ஆம். சரவணகுமார் என்று சொல்லவில்லையே? இல்லை. அது கோவிந்த் குமாராக இருக்கலாம் அல்லவா? இருக்கலாம். ராம்குமாராக, கிருஷ்ணகுமாராக, ரவிக்குமாராக இருக்கலாம். ஆனால் அந்த குமார்கள் யாரும் கையில் இரத்த கத்தி வைத்திருக்க மாட்டார்கள். கோர்ட்டில் நீதிபதி உட்பட லேசான சிரிப்பு எழ வசந்த் அயராமல், மிஸ்டர் பழனிவேலன், நீங்கள் கொடுத்த தகவல்களில் எவ்வித தப்பும் இல்லை என்று சொல்வீர்களா என்று கேட்டான். இல்லை. சம்பவம் நடந்த தினம் என்ன? வெள்ளிக்கிழமை. Your honour, தயவு செய்து இந்த வரிகளை படிக்கச் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை மாலை. வசந்தின் குறுக்கு விசாரணை தொடர்ந்தது. Your honour, sessions கோர்ட்டில் மிஸ்டர் பழனிவேலன் சொன்ன சாட்சியத்தில் சம்பவ தினம் வியாழக்கிழமை மாலை 6:30 மணி என்று, அது அந்த தேதி சொல்வதில் பிழை நேர்ந்தது என்று சாட்சியம் முடியும் முன்னரே திருத்திவிட்டேனே. இப்போது சொல்லுங்கள், சம்பவம் நடந்தது வியாழனா வெள்ளியா? வெள்ளி. நிச்சயமாக, நிச்சயமாக. ஞாயிற்றுக்கிழமை என்கிறேன் நான். இல்லை, பழனிவேலன் பதற்றப்பட்டு மறுத்தார். கொலை கேஸை விசாரிப்பதில் எல்லாம் இத்தனை அஜாக்கிரதையாக சாட்சி சொல்வீரா? இதில் அஜாக்கிரதை இல்லை, பிழைதான். மிஸ்டர் பழனிவேலன், ஒரு மனிதனின் உயிர் ஊசலாடுகிறது, மற்றொரு மனிதனின் உயிர் போய்விட்டது. போன உயிர் முக்கியமா, இருக்கிற உயிர் முக்கியமா? நீதிபதி வசந்த் என்று அதட்டினார். மிஸ்டர் பழனிவேலன், சம்பவ தினத்தன்று டெலிபோன் வந்ததாக சொல்கிறீர்கள். உங்களுக்கு போன் பண்ணியது யார்? பழனிவேலன் சற்றுத்தான் கலங்கினார் போல தோன்றி உடனே சமாளித்துக் கொண்டு, எனக்கு போன் செய்தவர் பெயர் சரியாக ஞாபகம் இல்லை, அக்கம் பக்கத்தை சேர்ந்தவர் என எண்ணுகிறேன். தர்மராஜன் வீட்டில் ஏதோ விபரீதமாக நடக்கிறது என்று தகவல் சொன்னார். அவர் பெயர் தெரியாது. மிஸ்டர் பழனிவேலன், காவல் நிலையத்திற்கு ஒருவர் போன் செய்தால் பெயர் கூட கேட்டு வைத்துக் கொள்ள மாட்டீர்களா? அதுதான் உங்கள் வழக்கமா? அப்படி இல்லை, பெயர் ஸ்டேஷன் டைரியில் இருக்கும். எனக்கு அது சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. இருக்கும் என்று யூகமா, இருக்கிறது என்று ஊர்ஜிதமா? இருக்கும், இருக்க வேண்டும். You are not sure? No. Ganesh கண்ணை காட்ட வசந்த் பாதையை மாற்றினான். தர்மராஜின் சவம் கண்டுபிடிக்கப்பட்ட அறையில் சரவணகுமார் இருந்ததாலும் புகாரில் தன்னை பயமுறுத்தியது குமார் என்று சொன்னதாலும் சரவணகுமார் தான் கொன்றிருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வர முடியுமா? இதைவிட ஆணித்தரமான சாட்சியங்களை நான் என் 18 வருஷ அனுபவத்தில் பார்த்ததில்லை. Vasanth, what are you aiming at என்றார் நீதிபதி. Your honour, இவர் சாட்சியம் சரவணனை கைது செய்ய போதுமானவாக இல்லை. வேறு என்ன வேண்டும்? Motive, preparation. Prosecutor எழுந்து, மிஸ்டர் வசந்த், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தர்மராஜனை கொல்வதற்கு சரவணகுமாருக்கு காரணங்கள் இருக்கின்றன என்பதையும் அவர் ஒரு வாரமாக இந்த கொலைக்கு தயார் செய்து கொண்டிருந்ததையும் நிரூபிக்க சாட்சியங்கள் கொண்டு வரத்தான் போகிறோம். வசந்த் தொடர்ந்து, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டின் படி தர்மராஜன் இறந்து போன சமயம் என்ன? 5:30 7:30. 5:30 மணிக்கு இறந்தவர் 6 மணிக்குத்தான் அங்கு சென்ற சரவணகுமாரால் எப்படி மரணமடைந்திருக்க முடியும்? 5:30 7:30 வரை என்றுதான் குறிப்பிட்டிருந்தது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்குள் குறிப்பிடும் சமயங்கள் குத்து மதிப்பானவையே. உங்கள் வாக்கு மூலமே குத்துமதிப்பானது தயாரித்தது என்கிறேன். அது சரியா? தப்பு. உம்மையும் ஹெட் கான்ஸ்டபிளையும் தவிர வேற யாராவது சவத்தை பார்த்தார்களா? குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் குமார் இருந்தார். சரவணகுமார், அவரை குமார் என்று கூப்பிடாதீர்கள். அவர் மனைவி கூட குமார் என்றுதான் அவரை அழைப்பதாக. உங்களுக்கு கூட குமார் என்று ஒரு பெயர் இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். தப்பு, நீங்கள் கேள்விப்பட்டது முற்றிலும் பிழையாகும். கோர்ட் மதிய உணவிற்காக கலைந்த பொழுது கணேஷ் வசந்தின் தோளை தட்டி கொடுத்தான். நீயும் என்னென்னவோ அந்த இன்ஸ்பெக்டரை கலைக்க பாக்குற. கோபமே பட மாட்டேங்கிறான் பாஸ், சரியான புத்தன். காரணம், அவன் சாட்சியம் ஆதாரமான உண்மையானது அல்லது நன்றாக தயார் செய்யப்பட்டது. அதனால. அப்ப எதுக்காக இந்த கேஸை மண்ணாடிக்கிட்டு இருக்கோம்? தோத்த கேஸ் பாஸ் இது. ஆம் வசந்த், எனக்கும் புரியல, எதுக்காக ஒரு குற்றவாளியை பிடிவாதமா டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? வசந்த், பாஸ், உள்ளத்தின் உள்ளுன்னு சொல்லுவாங்களே, ஹார்ட் ஆஃப் ஹார்ட், அங்கே எனக்கும் கொஞ்சம் உதைக்குது. என்ன? சரவணன் கொலை செய்யல. சாட்சி ஆதாரம் இல்ல, சரியானபடி மாட்டிக்கிட்டு இருக்கான். செய்யலன்னு இனி எப்படி சொல்ற வசந்த்? அவன் கண்ணை கொண்டு போய் கோர்ட்ல எப்படா சாட்சியா காட்ட முடியும்? வசந்த், எனக்கும் இவன் செய்திருக்க மாட்டான்னு தான் தோணுது. யாரையாவது மறைக்கிறானா? இல்லை பாஸ், சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு இருக்கான். வசந்த், மத்தியானம் கிராஸை தொடர்ந்து இந்த ட்ரெண்ட்லயே போ. சாயங்காலம் சரவணனை ஜெயில போய் பார்க்க அனுமதி கேட்டு வை. நாளைக்கு பிளீ மாத்திரலாம். சிறைச்சாலையின் திட்டிவாசலில் நுழைந்த பொழுது அவர்களுடன் வந்திருந்த பார்வையாளர்களிடம் இருந்து மலர்கொத்துகளையும் தின்பண்டங்களையும் பார்த்து வசந்த், சோன்பப்படி ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம் என்றான். உள்ளே சென்று பெஞ்சில் காத்திருக்க அண்டர் ட்ரையல் சிறையிலிருந்து சரவணன் வரவழைக்கப்பட்டான். கணேஷை பார்த்து புன்னகைத்தாலும் அதில் சோகக்கீற்று இருந்தது. கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு? நீங்க தான் பாக்குறீங்களே. எனக்கு தெரிஞ்ச வரையில நம்பிக்கையா இல்ல. என்னை தூக்குல போட்டுருவாங்களா? இந்த குற்றம் நீதான் திட்டமிட்டு செய்தேன்னு ஊர்ஜிதமாகி. கணேஷ் குறுக்கிட்டு, சரவணன், நீங்க தர்மராஜனை கொல்றதை பத்தி யார்கிட்டயாவது பேசிக்கிட்டு இருந்தீங்களா? ஒரு முறை மனைவி கிட்ட சொன்னேன். ஒரு டெய்லர் கிட்ட பேசினீங்களா? எனக்கு கிரின்னு டெய்லர் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், அவன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னு? என் மனைவி கிட்ட தப்பா நடந்துகிட்ட தர்மராஜனை ஒரு நாள்ல ஒரு நாள் தீர்த்து கட்டத்தான் போறேன்னு. ஏன் நீ அப்படி சொன்ன?
அந்த எண்ணம் எனக்கு நிச்சயமா இருந்ததுங்க. என் மனைவி கிட்ட தப்பா நடந்துகிட்டான். உங்க மனைவி சாட்சி சொல்லுவாங்களா? கேட்டு பாருங்க. நம்பிக்கையா சொல்ல மாட்டேங்கிறியே. அவ வந்து ஒரு மாதிரிங்க, தர்மராஜன் கிட்ட பிஏவா இருந்தா. அப்புறம் கத்தி வாங்குனீங்களா? ஆமாங்க, வேற வினையே வேண்டாம். எங்க வாங்குனீங்க? ரங்கநாதன் தெரு திரும்பினா ஹார்ட்வேர் மர்ச்சன்ட் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அங்க. டெய்லரு, ஹார்ட்வேர் மர்ச்சன்ட் எல்லாரும் நாளைக்கு உமக்கு எதிரா சாட்சி சொல்ல போறாங்க ஐயா. எல்லாம் சரிதாங்க, நான் கொல்லவே இல்லையே. செய்யாத குற்றத்துக்கு தண்டனை கொடுப்பாங்களா? என்ன நியாயம்? ஏன்யா எல்லார்கிட்டையும் தம்பட்டம் அடிச்சிருக்கீங்க, கத்தி வாங்கியிருக்கீங்க, அங்கே போயிருக்கீங்க, பிடிபட்டிருக்கீங்க, வேற என்ன வேணும் சரவணன்? கணேஷ், சரியா கேளுங்க. நான் தர்மராஜன் வீட்டுக்கு போனது உண்மைதான். உள்ள போனா தர்மராஜன் படுத்துக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல கத்தி கிடக்குது. அதை எடுத்து பார்த்தேன். என்கிட்ட இருந்த மாதிரி கத்தி. அவரு கண்ணை மூடிக்கிட்டு கிடக்குறாரு. எனக்கு தைரியமே வரல. கிட்ட போறேன். ஐயா தர்மராஜன், நீங்க செய்தது நியாயமானு கேக்குறேன். அவர் பதில் சொல்லாம கிடக்காரு. அப்பதான் அவர் ஒருவேளை செத்திருக்கலாமோன்னு எனக்கு பதட்டமா போச்சு. சரிதாண்டா, நமக்கு எதுக்கு வம்புன்னு கிளம்புறேன். டான்னு போலீஸ்காரங்க வந்து சேர்ந்து என்னை சவுக்கம் போட்டு பிடிச்சாங்க. அவர்கிட்ட போய் உத்து உத்து பார்த்தாங்க. எல்லாமே குழப்பமாயிட்டது. கணேஷ் நிதானமாக பெருமூச்சு விட்டான். அதெல்லாம் நடந்ததுங்கிறியா? ஆமாங்க, அதுதான் உண்மை. அப்போ அந்த கொலையை செய்தது யாருங்கிற? நான் இல்லைங்க. கணேஷ் வசந்தை பார்த்து, இதுதான் உண்மைனா இதை எப்படிரா நிரூபிக்க முடியும்? ஐயா காப்பாத்துங்கய்யா, என்னை காப்பாத்துங்கய்யா. கணேஷின் பாதங்களை பிடித்து கொண்டு கண்ணீரால் நனைத்தான். நான் அந்த ஆளை கோபத்தில் கொன்னு போடுறேன்னு சொன்னது நிஜம். ஆனா கொல்லல, கொல்லவே இல்ல. சாமி சத்தியமா சொல்றேன். உங்க சம்சாரம் சாட்சி சொல்ல வரணும். என்னையே பார்க்க வரலைங்க. நீங்க கேட்டு பாருங்க. எல்லாரும் சேர்ந்து ஒதுக்கிட்டாங்க. பெருசா சதி பண்ணிட்டாங்க. யாரு தெரியலைங்க என்று திகிலுடன் சொன்னான். கணேஷ் அவனையே பார்த்து கொண்டிருந்தவன், உங்க மனைவியை தர்மராஜன் பலாத்காரம் பண்ணியதை பார்த்தீங்களா? இல்லைங்க, ஆபீஸ்ல நடந்ததை கோவிந்த் கூப்பிட்டு சொன்னார். கோவிந்த் தர்மராஜனுடைய பார்ட்னருங்க, அவர் தான் பார்த்ததா சொன்னார். என் மனைவி பேர்ல இருக்கிற மரியாதையினால சொன்னாருங்க. வசந்த் அவன் அருகில் சென்று, சரவணன், உங்க கேஸ் பிழைக்கிறதுக்கு ரெண்டு விஷயம் வெளியே வந்தாகணும். உங்க மனைவியை தர்மராஜன் பலாத்காரம் பண்ணினதா அவங்க கோர்ட்ல ஒப்பிட்டாகணும், அல்லது அந்த கோவிந்த் சாட்சி சொல்லணும். சந்தேகங்க, கேட்டு பாருங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? அந்த ஆங்கிள் கேஸை கொண்டு போனா ஒரு சிம்பத்தி வரும். அதையே வச்சுக்கிட்டு தண்டனை குறைக்க பார்க்கலாம். நான் செய்யவே இல்லைங்க, எப்படி தண்டனை? கோர்ட்டில் அப்படி இல்ல. உங்க பேர்ல குற்றம் ஏறக்குறைய நிரூபிக்கப்பட்டாப்பலதான்னு வச்சுக்கணும். ஏதோ விளைவு தெரியாத கோபத்தினால தெரியாத்தனமா ஆத்திரத்தினால செய்துட்டேன்னு சொன்னா 10 வருஷத்தோட போயிடும். ஜெயில தபால் தலை ஒட்டி தச்சு வேலையெல்லாம் செய்தா 4-5 வருஷத்துல வெளியே வரலாம். அதான் உங்க கேஸ்ல உத்தமம். ஐயோ, நான் செய்யவே இல்லையா? செய்யவே இல்லைன்னு முழுக்க பிடிவாதமா வாதாடினா அவங்க குற்றத்தை காரணம் தயார் செய்தது எல்லாத்தோடையும் நிரூபிச்சாங்கன்னா ஆயுள் தண்டனை, ஏன் தூக்கு தண்டனைக்கு கூட கிடைக்கலாம். எது வசதி என்று கேட்டான்.
நீங்க கோவிந்தை சாட்சிக்கு கூப்பிட்டு கேட்க முடியாதுங்களா? பாஸ், என்ன சொல்றீங்க? ஆமா வசந்த், கோர்ட் விட்னஸா கூப்பிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்க சம்சாரத்தை பார்க்கணும். பேர் என்ன சொன்னீங்க? பிரேமா என்றான். புருஷன் சிறையில் இருப்பதால் கவலைகளின் அடையாளத்தை வசந்த் அந்த பவுடர் முகத்தில் தேடினான். மிஸ்ஸஸ் பிரேமா, உங்க புருஷன் ஜெயில இருக்கிறதும் கொலை குற்றம் சுமத்தப்பட்டு தெரியுங்க. நீங்க ஏன் அவரை பார்க்கவே இல்லை? அவர்தான் பார்க்க வர வேண்டாம்ட்டாரு. அப்படி எங்ககிட்ட அவர் சொல்லவே இல்லையே. அவரை உங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு வேளை சொன்னதை மற்றொரு வேளை சொல்ல மாட்டாரு. அவரோட நான் 5 வருஷமா பட்ட பாடு. சந்தேகம் சந்தேகம் சந்தேகம். நின்னா சந்தேகம், உட்கார்ந்தா சந்தேகம், ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா சந்தேகம். தர்மராஜன் உங்ககிட்ட தகாத முறையில நடந்துகிட்டாரா? எல்லாம் அவர் இமேஜினேஷனுங்க. ஒரு முறை பாஸ் என்னை கார்ல ராத்திரி கொண்டு வந்து விட்டதிலிருந்து என்னை போட்டு கடைஞ்சிட்டாருங்க. தையற்கடை கிரியை கேட்டு பாருங்க. என்னை ராத்திரி வெளியே துரத்தி. ச்ச ச்ச, வேண்டாங்க. உங்களை தர்மராஜன் பலாத்காரம் பண்ணினதால தான் அவர் இந்த கொலையை செய்கிறதா பயம் காட்டினதா சொன்னார். அது விஷயமா கோர்ட்ல வந்து நீங்க சாட்சி சொல்ல முடிஞ்சதுன்னா. வேண்டாங்க, நான் வரலங்க. ஏன்? அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைங்க. தர்மராஜன் நல்லவருங்க. அவரை உங்க புருஷன் கொன்னிருப்பாரா? எனக்கு என்னவோ அப்படிதான் தோணுது என்றாள். சொல்ல முடியாது, கொன்னிருக்கலாம். ஆத்திரத்துல ஏதும் செய்யக்கூடியவர் என்று தன் மார்பின் சேலையை லேசாக நீக்கி தழும்பை காட்டினாள். கடிச்சாரா என்றான் வசந்த். ஆமாங்க. மிஸ்ஸஸ் பிரேமா, உங்களுக்கு கோவிந்த்கிறவரை தெரியுமா? கேட்ட பேரா இருக்குதுங்க. ஆமாங்க ஆமாங்க, பாஸ் பார்ட்னர் பேருங்க. ஒரு முறை இருமுறைன்னு பார்த்திருக்கேன், பரிச்சயமே இல்லைங்க. அவர்தான் உங்க புருஷன்கிட்ட முதல்ல சொன்னதாகவும். என்ன சொன்னாராம்? தர்மராஜன் உங்ககிட்ட தகாத முறையில நடந்துகிட்டதை பத்தி. பொய்ங்க, என் புருஷன் சொன்னதை நம்பாதீங்க, ஏதாவது கதை கட்டுவாரு. பொறாமைக்கார புருஷனுக்கு இருக்கிற இமேஜினேஷன். அப்போ காபி சாப்பிடுறீங்களா? இல்லைங்க. அவள் சின்னதாக கைக்குட்டையை எடுத்து கண்களை தொட்டுக்கொண்டு, புருஷன் ஜெயில இருக்கிறப்போ காஃபி கூட போட்டுக்கிறது இல்லைங்க. எங்க மாமா தான் இங்க வந்து எனக்கு ஆறுதலா இருக்காருங்க. ஐயா, அவரை எப்படியாவது தப்பிக்க வச்சீங்கன்னா நல்லது. அவர் குற்றம் செய்திருந்தா அதுக்கான தண்டனையை அனுபவிக்காம விட்டுருவாங்களா? அவர்கள் கிளம்பும் பொழுது வசந்தை அவள் பார்த்த ஒரு பார்வை வேறு மாதிரியாக இருந்தது. பாஸ், இது வேற மாதிரி கேசு என்றான் மாருதியில் உட்கார்ந்து கொண்டு. வசந்த், கொஞ்சம் இரு என்று கணேஷ் தடுக்க காரை கிளப்பவில்லை. எதிரே ஒரு காண்டசா கார் அவர்களை கடந்து பிரேமாவின் சிறிய வீட்டு வாசலின் முன் அபத்தமாக நின்று கூப்பிட பிரேமா வெளியே வந்து அதில் இறங்கியவரை அழைத்துச் சென்றாள்.
மாமா பணக்காரன் போல இருக்குது. இப்ப என்ன பாஸ் அங்க மிஸ்டர் கோவிந்த்? உட்காருங்க உட்காருங்க, மிஸ்டர் கோவிந்த் 15 நிமிஷங்கள்ல வந்துருவார். மிஸ், உங்களை நான் டிவில பார்த்திருக்கேன். எப்ப சொல்லுங்க பார்க்கலாம் என்ற அந்த பெண் வசந்தின் பொறியில் அகப்பட்டு கண்களை அகல விரித்தாள். Let me see, let me see. நீங்க ஒரு இன்டர்வியூ பண்ணினீங்க ஒரு மாமியை. மாமி இல்ல, ஒரு ப்ரொஃபசர், ஆர்கியாலஜிஸ்ட். ப்ரொஃபஸரை மறந்து போச்சு, உங்க முகம் ஞாபகம் இருக்கு பாருங்க. ரிமார்க்கபிள். உங்க பேரு என்றாள் அந்த பெண். வசந்த். இவர் மிஸ்டர் கணேஷ். ஓ, தர்மராஜன் மர்டர் கேஸ்ல நாங்க தான் டிஃபென்ஸ். மிஸ் மித்ரா, ரொம்ப ஸ்நேகமான பேரு. எந்த காலேஜ்? வசந்த், உங்களுக்கு இந்த கேஸை பத்தி என்ன தெரியும்? எல்லாம் என் பாஸ் மிஸ்டர் கோவிந்த் தான் சொன்னார். என்ன சொன்னார்? கொலை நடந்த அன்னைக்கு மத்தியானம் இவர் போயிருக்கார். தர்மராஜன் கூட மாலை வரைக்கும் பிசினஸ் விஷயமா பேசிட்டு இருந்திருக்கார். ரொம்ப பதட்டமா இருந்தாராம். இவருடைய ஷேர்களை எல்லாம் தர்மராஜன் மறைமுகமா வாங்கிட்டு ஒரு டேக் ஓவர் பிட் பண்ணியிருக்கார். அதனால பெரிய சண்டை பார்ட்னர்களுக்குள்ள. இன்டர்வியூ அன்னைக்கு நான் என்ன சாரி கட்டிக்கிட்டு இருந்தேன் சொல்லுங்க? பிங்க்ல. இதையெல்லாம் மறப்பேனா? அப்புறம் அந்த பிரேமாவை பத்தி ஏதாவது தெரியுமா? பிரேமாவின் பெயரை சொன்னதுமே அந்த பெண்ணின் முகம் விழுந்தது. அவளை பத்தி பேசாம இருக்கலாம் என்றாள். அந்த அம்மா ஒரு மாதிரின்னு நாங்களும் நினைச்சோம். She was all the time flirting with whom? ரெண்டு பேரோடையும். டிஜி கம்பெனியில பெரிய ஸ்கேண்டல். தர்மராஜன் அவங்களை எல்லாம் பலாத்காரம் பண்ணியதால தான் இந்த சம்பவமே நடந்ததாம். பலாத்காரமே வேண்டாம் அவளுக்கு. அந்த பெண் சொல்லிக் கொண்டிருக்க அந்த கணத்தில் கதவு திறக்க கோவிந்த் நுழைய, சார், இவங்க மிஸ்டர் கணேசன் வசந்த் உங்களை சந்திக்க வந்திருக்காங்க என்றாள் அந்த பெண் மித்ரா. கோவிந்தை அடையாளம் கண்டுகொண்டு வசந்த் கணேஷின் கையை இறக பிடித்தான். கோவிந்த் அவர்கள் இருவரையும் கை குலுக்கி, be with you in a minute Mitra, will you come என்று அழைக்க இருவரும் உள்ளே போனதும் வசந்த் ஜன்னல் திரையை விளக்கி வெளியே எட்டி பார்த்து, பாஸ், இதே காண்டசா கார் பிரேமா வீட்டுல இறங்கினது இந்த ஆசாமிதான். அங்க என்ன வேலை இவனுக்கு? கணேஷ் யோசனையுடன், தி பிளட் திக்கன்ஸ் வசந்த், இந்த ஆளை கோர்ட் விட்னஸா கூப்பிட்டே ஆகணும். இந்த பெண்ணை கூட கூப்பிட வேண்டியிருக்கும். எதுக்கு? அவள் சொன்னா பாத்தியா, கொலை நடந்த தினம் தர்மராஜனை கோவிந்த் போய் சந்திச்சிருக்கார். இதெல்லாம் கோர்ட்ல கொண்டு வந்தா தர்மராஜனை கொன்றதுக்கு இந்த ஆளுக்கும் காரணம் இருக்கும்னு காட்டிட்டா கூட போதும். பாக்கலாம். மித்ரா வெளியே வந்தபோது கண்களை லேசாக துடைத்து கொண்டு வந்தாள். கூப்பிடுறார் சார், நான் சொன்னதெல்லாம் தப்பு, தேதி தப்பு, சரியா இல்லை என்றாள். அவள் கண்களில் கண்ணீர் திரையிட்டிருந்தது. கணேஷுக்கும் வினோதமாக இருந்தது. பாஸ் திட்டிருக்கார் போல. இருவரும் அந்த நவீன அலுவலக அறையின் உள்ளே நுழைந்த பொழுது கோவிந்த் அவர்களுக்காக சோஃபா போட்டிருந்த இடத்தில் காத்திருந்தார். சிப்பந்தி காஃபி கொண்டு வர அதை வெள்ளி ஸ்பூனால் கலக்கி, சொல்லுங்க மிஸ்டர் கணேஷ். சார், நீங்க சம்பவம் நடந்த தினத்தில் தர்மராஜனை சந்திக்க போனீங்கன்னு யார் சொன்னாங்க? ஒரு பைப்பை பற்ற வைக்கையில் தீக்குச்சி சற்றே நடுங்கியது. உங்க செக்ரட்டரி மித்ரா டசன் நோ.
சரவணன் கிட்ட அவர் மனைவியை தர்மராஜன் மொலஸ்ட் பண்ணதா சொன்னீங்களாம். அப்சர்ட், அந்த ஆளை நான் பார்த்தது கூட கிடையாது. பிரேமான்னு தர்மராஜனுடைய செக்ரட்டரி, சரவணனுடைய மனைவி, அவளையும் எனக்கு தெரியாது. எப்பவோ ஏதோ பார்ட்டியில சந்திச்சது, அவ்வளவுதான். என்ன சார் இப்பதான் அவங்களை வீட்டுல போய் பார்த்து பேசிட்டு வர்றீங்க, ரொம்ப ரீல் விடுறீங்களே. பிரேமா வீட்லயா? ஆமா, நீங்க கேண்டசா கார்ல இறங்கி உள்ளே போறதை நாங்க கண்களால பார்த்தோம் என்றான் வசந்த் தன் வலக்கண்ணை தொட்டு காட்டி. அவர் கைகள் சற்றே நடுங்க முகத்தில் இதுவரை ஸ்திரமாக இருந்த புன்னகை மறைந்து சோ என்றார். கணேஷ் அழுத்தமாக, மிஸ்டர் கோவிந்த் கம் கிளீன். கதை வசனம் என்ன சொல்லிருங்க, உங்களையும் சரவணனையும் காப்பாத்திரலாம். நீங்க என்ன சொல்றீங்கன்னே புரியல பாஸ், சொல்லுங்க புரியுற மாதிரி என்றான் வசந்த். மிஸ்டர் கோவிந்த், அந்த கொலை குற்றத்தை செய்திருக்கிற காரணங்கள் அத்தனையும் உங்களுக்கும் இருக்கு. கோர்ட்ல எல்லாம் தெரிய வரும். யோசிச்சு பார்த்தா நீங்களே கூட அந்த கொலையை செய்திருக்கலாம். அவர் ஹாஸ்யமில்லாமல் சிரித்து, is it? எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல மாட்டோம். அவர் அணைத்திருந்த பைப்பிற்கு உயிர் கொடுத்து, செத்தாலும் உங்களால இது எதையும் நிரூபிக்க முடியாது. Everybody is it my side என்று மறுபடியும் புன்னகைத்து விட்டு உடனே அணைத்தார். எல்லாரையும் வாங்கியாச்சு. உங்களை கோர்ட் விட்னஸா கூப்பிட்டு விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சு உண்மைகளை எங்களால கொண்டு வர முடியும். எதுக்கு குழப்பம்? ட்ரை பண்ணி பாருங்க மிஸ்டர் கணேஷ். உண்மைக்கு கோர்ட்டுக்குள்ள ஒரு அர்த்தம், வெளியே ஒரு அர்த்தம். சார், ஒரு நிரபராதியை தூக்குல தொங்க விடுறது மிகப்பெரிய பாவம் சார். இந்த பொல்லாத கலியுகத்துல கூட அது அடுக்காது. பிரேமாவை கேட்டு பாருங்க. பெஸ்ட் ஆஃப் லக். உங்க உண்மை தேடல் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றான் கோவிந்த். வசந்த், நாளைக்கு முதல் காரியமா இந்த ஆளை கோர்ட் விட்னஸாக கூப்பிடுறதுக்கு ஒரு சம்மன் ஏற்பாடு பண்ணு. பிரேமாவையும் கூப்பிடலாமா பாஸ்? பிரேமாவா? வேண்டாம், சென்டிமெண்டலா போயிரும். அடிச்சான் கடிச்சான்னு தழும்பை காமிப்பா அந்த பொண்ணு. அது என்ன பேரு? மித்ரா. அவளையும் சம்மன் பண்ணிரலாம். இவனே செய்திருக்கலாம்னு தோணுது. பிரேமாவோட சிநேகிதம், பார்ட்னர், அப்புறம் சம்பவ தினத்துல சரவணன் போறதுக்கு முன்னாலா இவன் போயிருக்கான். அதுதான் முக்கியமா நாம நிரூபிக்க வேண்டியது. இன்ஸ்பெக்டருக்கு இவனே போன் பண்ணிருக்கலாம். இவன்தான் பாஸ். இப்ப எல்லாம் பளிங்கு மாதிரி தெளிவாயிடுச்சு. இவன் தானா இல்லையாங்கிறது வேற விஷயம். இவனாவும் இருக்கலாம்னு காட்டுறதுதான் நம்ம குறிக்கோள். அப்படி ஒரு சந்தேகத்தை விதைச்சிட்டா நம்ம கிளைண்ட் தப்பிச்சுக்குவான். என்ன அராத்தா பேசுறான் பாத்தீங்களா பாஸ்? எல்லாம் பணம் என்றான் கணேஷ். டிஃபென்ஸ் தரப்பில் கணேஷ் சரவணனை கூண்டில் நிறுத்தவில்லை. ஒரு விதத்தில் அவன் மனைவி பேரில் சந்தேக விவகாரங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு கேஸ் குழப்பமாகிவிடும் என்று எதிர்பார்த்தான். கோர்ட் விட்னஸாக இருவரை கூப்பிட்டிருந்ததில் கோவிந்த் ஒருவர்தான் வந்திருந்தார். மித்ரா என்பவள் வீட்டில் இல்லை என்றும் வீடு பூட்டியிருந்ததென்றும் போலீஸ் தரப்பில் தகவல் கொடுக்கப்பட்டது. பொய் என்றான் கணேஷ் வசந்திடம். ஏதோ இந்தாள் கோவிந்தாவது வந்தானே. கணேஷ் தான் விசாரணையை துவங்கினான். அறிமுகங்கள் முடிந்ததும், தர்மராஜன் இறந்ததினால் உங்களால் இப்போ கம்பெனியை முழுவதும் கண்ட்ரோல் பண்ண முடியும். As a survivor of the partnership deal. Prosecutor Sankaran எழுந்து, your honour, objection, totally irrelevant.
மிஸ்டர் கணேஷ் என்று நீதிபதி வினவ, ஆனா இவருக்கு தர்மராஜன் இறந்து போனதால லாபம் கிடைக்கிறது என்று நிரூபிக்க விரும்புகிறேன். அதற்கும் இந்த வழக்குக்கும் என்ன சம்பந்தம்? கொள்ளையை செய்ய இவருக்கும் காரணங்கள் இருக்கின்றன மயிலாட். ஒரு ஆள் இறந்து போவதை 8 பேர் விரும்பலாம், சில சமயம் ஒரு சமுதாயமே விரும்பலாம். அதனால அந்த கொலையை செய்த ஒருத்தன் மன்னிக்கப்படணுங்கிறீங்களா? காரணம் மட்டும் இல்லாமல் சாட்சியங்களும் காட்ட விரும்புகிறேன். சாட்சியங்கள் காட்ட முடிஞ்சா சரி. மிஸ்டர் கோவிந்த், நீங்க கடைசி கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம். இப்பொழுது கணேஷ், மிஸ்டர் கோவிந்த், தர்மராஜன் கொலையுண்ட தினம் நீங்க மத்தியானம் அவரை போய் பார்த்தீங்களே, அப்ப என்ன நடந்தது என்றான் வார்த்தைகளை நிதானமாக அமைத்து. தர்மராஜன் இறந்து போன தினம் நான் அவரை பார்க்கவே போகலை. இல்லை மிஸ்டர் கோவிந்த், நீங்க போயிருக்கீங்க. அன்றைய தினம் நான் ஊர்லயே இல்லையே. கோவிந்த், நீங்க போய் பார்த்ததா நீங்களே சொல்லியிருக்கீங்க. யார்கிட்ட? உங்க செக்ரட்டரி கிட்ட. Your honour, this is hearsay. இதை அனுமதிக்க கூடாது. Your honour, secretary miss மித்ராவை அழைத்திருக்கிறோம். இன்றைக்கு அவரால் வர முடியவில்லை. ப்ரொசீட். மிஸ்டர் கோவிந்த், கொலை நடந்த தினம் நீங்கள் நிச்சயம் தர்மராஜனை போய் பார்க்க போயிருக்கிறீர்கள், பார்த்து பேசியிருக்கிறீர்கள், சண்டை போட்டிருக்கிறீர்கள். அத்தனையும் பொய் என்றான் கோவிந்த் நிதானமாக. This is preposterous என்று சங்கரன் வெடித்து எழ, மிஸ்டர் கணேஷ், கொஞ்சம் அடக்கி வாசியுங்கள். கொலை வழக்கு இவர் பெயரில் இல்லை. சங்கரன் தன் விசாரணையில், மிஸ்டர் கோவிந்த், சம்பவம் நடந்த தினம் நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? பெங்களூர் வெஸ்டர்ன் ஹோட்டலில். நீதிபதி பார்த்து புன்னகைத்து சொன்னார். எதற்காக பெங்களூர் போயிருந்தீர்கள்? ஒரு கருத்தரங்குக்காக. அதற்கான சாட்சியங்கள் உள்ளனவா? இருக்கின்றன. முதலில் நான் போன பிளைட் டிக்கெட், கருத்தரங்கத்தில் கொடுத்த காகிதங்கள், பங்கு பெற்றதற்கு அத்தாட்சியாக, அப்புறம் வெஸ்டர்ன் ஹோட்டலில் நான் பதிவு செய்து கொண்டதற்கு அத்தாட்சியாக அவர்கள் கெஸ்ட் ரெஜிஸ்டரில் உள்ள என் பெயர். பாஸ், ரொம்ப சாமர்த்தியமா அலிபி தயாரிச்சிருக்கான் பாஸ் என்றான் வசந்த். Your honour, தேவையெனில் இவை அனைத்தையும் எக்ஸிபிட்டுகளாக சமர்ப்பிக்க தயார். தேவையில்லை என்றார் நீதிபதி. கணேஷ், எனிமோர் என்றார் நீதிபதி. இந்த அணுகுமுறை விரயமானது. மறுபடியும் சொல்கிறேன், குற்றம் சாட்டப்பட்டிருப்பது கோவிந்த் அல்ல. கோவிந்த் சாட்சி கூண்டிலிருந்து விலகி செல்ல, Vasanth, one minute mister Govind, இன்னும் ஒரு கேள்வி. இந்த குற்றத்தை நீங்கள்தான் செய்திருக்கிறீர்கள். தர்மராஜன் சரவணனின் மனைவியுடன் தகாத முறையில் நடந்து கொண்டதாக சொன்னதும் நீங்கள்தான். போலீசுக்கு போன் செய்து வரவழைத்ததும் நீங்கள்தான். தர்மராஜனை கொல்வதால் அதிக லாபம் பெறப்போவதும் நீங்கள்தான். கொலை நடந்த அன்று சென்னையில்தான் இருந்திருக்கின்றீர்கள். கருத்தரங்கத்திற்கு போனதாக சொல்வதெல்லாம் தயாரிக்கப்பட்ட சாட்சியங்கள். எல்லாமே திட்டமிட்டு செய்தது. நீங்கள் கொலை நடந்த அன்று தர்மராஜனை பார்க்க போனதாக உங்கள் செக்ரட்டரி வசந்த் தொண்டை நரம்பு புடைக்க அவசர அவசரமாக உரக்க பேசினான். பிராசிக்யூட்டர் எழுந்து this is preposterous என்று இரைந்து சொல்ல நீதிபதி கடுமையாக வசந்தை பார்த்து, மிஸ்டர் வசந்த், நீங்கள் நடந்து கொள்ளும் விதம் சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது, நிறுத்துங்கள். மிஸ்டர் கோவிந்த், நீங்கள் இந்த கேள்வி எதற்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. இந்த கேள்வியும் கோர்ட் நடவடிக்கையாக பதிவாகாது. நீங்கள் செல்லலாம்.
கோவிந்த் கணேஷை புன்னகையுடன் பார்த்து கொண்டே விலகிச் செல்கையில் வசந்த் சாரி என்றார். நீதிபதி வழக்கை மறுதினத்திற்கு ஒத்தி போட்டார். கணேஷ், நீங்கள் மற்றொரு கோர்ட் விட்னஸை சர்க்கார் தரப்பு சாட்சியாக அழைக்க விரும்புகிறீர்களா? இல்லை Your Honour, அது விரயமாகத்தான் இருக்கும் என்றான் மிகுந்த ஆயாசத்துடன். நாளைக்கு சம்மிங் அப் வைத்துக் கொள்ளலாமா? பிராசிக்யூட்டர் பெருமையுடன் நான் ரெடி என்றார். கணேஷ் வைத்துக் கொள்ளலாம் என்று தலையாட்டினான். மறுதினமும் அதற்கு மறுதினமும் பிராசிக்யூஷன் டிஃபென்ஸ் தரப்பு வக்கீல்கள் தத்தம் வாத சாரங்களை எடுத்து சொல்ல, கணேஷ் கொலையை கட்சிக்காரர் செய்யவில்லை, பற்பல சந்தேகங்கள் இருக்கின்றன, அப்படி அவர் உணர்ச்சி வசப்பட்டு தர்மராஜனை கொலை செய்வதாக சொன்னதை யாரும் மறுக்கவில்லை, ஆனால் செயல்படுத்தக்கூடிய தைரியமோ கோபமோ அவரிடம் இல்லை என்ற ரீதியில் வாதாடினான். கோவிந்த் போன்றோருக்கு இதே கொலையை செய்திருக்க அதிக காரணங்கள் இருப்பதை பற்றி தன் முடிவுரையில் சொல்லாமல் விட்டு வைத்தான். பிராசிக்யூஷன் சங்கரன் கொலை நடந்த அன்று நிகழ்ந்த சம்பவங்களை கிரிக்கெட் கமெண்ட்ரி போல சொன்னார். முன்பே வாங்கி வைத்திருந்த கத்தி, தர்மராஜனை கொலை செய்ய போகிறேன் என்று டெய்லரிடம் சொன்னது, அன்று தர்மராஜன் வீட்டிற்கு சென்றது, குத்தியது, இருவருக்கும் சண்டை நடந்ததை கேட்டு ஒருவர் போலீசுக்கு போன் செய்தது, போலீஸ் கடமையுணர்வுடன் விரைந்து வந்து சரவணனை கையும் களவுமாக பிடித்தது, போலீசுக்கு தர்மராஜன் முன்பே புகார் கொடுத்திருந்தது எல்லாவற்றையும் விவரிக்க குற்றவாளி கூண்டில் சரவணன் மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தான். பொறியிலாகப்பட்ட எலி மாதிரி முழிக்கிறான் பாஸ். வசந்த், போச், we are going to lose this. என்ன பண்றது, கடைசி பிளியா மான்ஸ்லாட்டர் போட்டுடலாமா? Too late Vasanth. வியாழக்கிழமை பகல் 11 மணிக்கு தீர்ப்பளித்தார் ஜஸ்டிஸ் செபாஸ்டியன். 52ஆம் பக்கத்தின் இறுதியில், In the result, the accused is found guilty under section 302 IPC, convicted thereon and sentenced to death under each of three counts, with the direction that he be hanged by neck till he be dead. The accused is informed that if he is aggrieved, that he can prefer an appeal with 30 days from this date to. Vasanth, Ganesh இருவரும் மௌனமாக கேட்டுக்கொண்டிருக்க கோவிந்த் சங்கரனின் கையை குலுக்குவதையும் சரவணன் பிரமித்து நிற்பதையும் அவன் கண்களில் தன்னிச்சையாக கண்ணீர் கொட்டுவதையும் பார்த்தான் வசந்த். அவன் அருகில் போய், சாரி சரவணன், நாங்க முடிஞ்சதை ட்ரை பண்ணி பார்த்தோம், அப்பீல் பண்ணிடுறோம் உடனே. அப்பீல் பண்ணாலும் என்னங்க, அதே பொய்களை மற்றொரு கோர்ட்ல சொல்ல போறாங்க. இல்ல சரவணன், அப்பீலின் போது மேன்ஸ்லாட்டர் வாங்கிக்கலாம், ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு செய்துட்டேன்னு சொல்லிடுங்க. ஐயா, நான் செய்யவே இல்லையே, நிரூபிக்க முடியலையே, செய்யாத குற்றத்திற்கு தண்டனைங்களா, என்ன அநியாயம்.
இன்ஸ்பெக்டர் அவன் அருகில் வர கோவிந்த் அவர்கள் அருகில் வந்து புன்னகைத்து, கணேஷ் ரொம்ப வருத்தப்படுறேன், நீங்களும் உங்களால் ஆனதை முயற்சி பண்ணீங்க, லக்கு இல்ல, வெறுப்பாத்தாதீங்க சார். சரவணன் கோவிந்தை பார்த்து கொண்டிருந்தவன் கண்களில் ஒரு பளபளப்பு வந்து சட்டென்று இன்ஸ்பெக்டர் மேல் பாய்ந்து அவர் கிராஸ் பெல்ட்டில் சொருகியிருந்த துப்பாக்கியை உருவி நேராக குறிபார்த்து கோவிந்தை மார்பில் சுட்டான். கோர்ட்டில் அந்த வெடி எதிரொலிக்க இன்ஸ்பெக்டர் அவன் மேல் பாய்ந்து கையை பற்றி கீழே வீழ்த்த, கணேஷ், வசந்த் பண்ணாத கொலைக்கு தண்டனை கிடைச்சாச்சு, அதுக்கு உண்டான கொலை இப்பதான் சேரேன்றேன், முதல்ல தண்டனை அப்புறம் குற்றம் என்றான் சரவணன். ஆம்புலன்ஸ் வருவதற்குள் கோவிந்தின் பிராணன் போய்விட்டது.